Hi viewers, welcome to Karmukil real estate. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடு எங்கே இருக்குன்னா கஸ்பாப்பேட்டைக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டாக வந்துட்டு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இதனோட லேண்ட் ஏரியா பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட்டு லேண்ட் ஏரியாவோட அமைஞ்சிருக்குது. வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே நிலவாசல் கேட்டு வச்சுருக்குறாங்க. போர்ட்டிகோ பார்த்திங்கன்னா நல்லா நீள அகலமாக போர்ட்டிகோ வந்துட்டு அமைஞ்சிருக்குது. ரெண்டு பெரிய கார் தாராளமாக நிறுத்துகிற அளவுக்கு போர்ட்டிகோ நல்லா ஸ்பேஸோடு இருக்குதுங்க. Portico tile work plus elevation tile work எல்லாமே நல்லா கிராண்டாக பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து பார்க்குறது ஹால் ஏரியா. ஹால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பதினாறுங்கிற அமைப்பில் ஹால் வந்துட்டு நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்லா மைல்டான பெயிண்டிங் ப்ளஸ் வந்துட்டு அதுக்கு மேட்சான டைல் ஒர்க்கும் வந்து பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கும் வந்துட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் பூஜா கபோர்டோட நமக்கு வந்துட்டு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் ப்ளஸ் வந்து டைனிங்கோடு அமைச்சிருக்கிறாங்க. வால் ஃபுல்லாகவே நல்லா டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. டைனிங் ஏரியாவில் ஒரு வாஷ் பேஷனும் வந்துட்டு நமக்கு வச்சு கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் ப்ளஸ் டைனிங் ஏரியா பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் அமைச்சிருக்கிறாங்க. கிச்சன் ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க்கு ப்ளஸ் வந்துட்டு கிச்சன் ஃபுல்லாக வால் எல்லாமே வந்துட்டு tile work, full wall tile work வந்துட்டு நமக்கு பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டு பெட்ரூமே வந்துட்டு மாஸ்டர் பெட்ரூமாக வந்துட்டு நமக்கு அமைச்சிருக்கிறாங்க. பெட்ரூம்லேயும் வந்துட்டு உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கான வந்துட்டு வால் பெயிண்ட்டு ப்ளஸ் வந்துட்டு ஃபால் சீலிங் ஒர்க்கோடு நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டுமே அட்டாச்சுடுங்க. ரெண்டு பெட்ரூமுக்குமே அட்டாச்சு ப்ளஸ் வந்துட்டு அவுட்டர் டாய்லெட் வந்துட்டு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அட்டாச்சு பார்த்திங்கன்னா ஃபுல் வால் டைல் வந்துட்டு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், மேலும் வந்துட்டு இந்த வீட்டை பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஈரோட்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடமோ அல்லது வந்துட்டு ப்ராப்பர்ட்டி, ரெண்டல் ப்ராப்பர்ட்டி, வீடு, காடு, தோட்டம் வாங்குறதுக்கு கார்முகில் ரியல் எஸ்டேட்டை காண்டாக்ட் பண்ணலாம். ஸ்க்ரீனில் வர நம்பர் காண்டாக்ட்.